சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த கல்வராயன் மலையில் மேல்நாடு, கீழ்நாடு, வடக்கு நாடு, தெற்கு நாடு ஆகிய 4 ஊராட்சிகளில் 120க்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் உள்ளன. இதில் வடக்கு நாடு ஊராட்சி கருமந்துறை சேர்வாய்ப்பட்டு கிராமத்தில் 300க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இங்கு தனியாருக்கு சொந்தமான இடத்தில் டாஸ்மாக் மதுக்கடை அமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். டாஸ்மாக் கூடாது என கூறி கருமந்துறை போலீஸ் மற்றும் பெத்தநாயக்கன்பாளையம் தாசில்தாரிடம் மனு அளித்தனர். அதை பொருட்படுத்தாமல் ஆட்டோவில் மதுபான பாட்டில்களை எடுத்து வந்து கடையில் இறக்கி மாலை 4 மணிக்கு மேல் டாஸ்மாக் கடையை திறந்தனர். இதையறிந்த பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தும் போலீசார் கண்டுகொள்ளாமல் கடையை நடத்த பாதுகாப்பில் இருந்தனர். போலீசாரை கண்டதும் டாஸ்மாக் கடையை உடனே மூடக்கோரி கடை முன் மக்கள் தர்ணாவில் ஈடுபட்டனர். அங்கு வந்த தாசில்தார் ஜெயக்குமார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது பொதுமக்கள் டாஸ்மாக் கடையை அப்புறப்படுத்த வேண்டும் என வாக்குவாதம் செய்தனர். கள்ளச்சாராய விற்பனையை தடுப்பதற்காக டாஸ்மாக் கடையை திறப்பதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். அரசு விற்பனை செய்யும் டாஸ்மாக் மதுபாட்டில் நல்ல சாராயமா? பொதுமக்கள் எதிர்ப்பை மீறி கடையை திறந்தால் தொடர் போராட்டம் நடத்தப்படும் என பொதுமக்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
கருமுதுரையில் ஒரு பெட்டிஷனை கொடுத்துட்டு சார்கிட்ட கொண்டு போய் ஒரு பெட்டிஷன் கொடுக்கறதா ரெடி பண்ணி வச்சிருந்தோம். இங்கே அந்த கருமுதுரையில் கூட்டும் போது இங்கே வந்து பிரைவேட் வண்டியை கொண்டு வந்து டாஸ்மாக் எங்களுக்கு கொடுத்தாங்க. அதனால தான் நாங்கள் இங்கே கொண்டு வந்தோம். இல்லைன்னா சாரை போய் பார்க்கணும். எங்களுக்கு டைம் இல்லை.
பாய பாய தம்பி, பாய பாய விடுங்க. இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க.
உங்களுக்கு எடுக்கிறோம்னா நம்ம
ஏன்னா நான் மனு கொடுத்துட்டேன்.
ப்ராசஸ் தான் எடுப்போம்.
உங்க சொந்த இடத்துல நீங்க மனு கொடுத்துதான் வச்சீங்க. நீங்க வந்து நியாயமா இருக்கு. ஒரு கவர்மெண்ட் நான் மனு கொடுத்து நிப்பாட்டணும்னு மனு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு நான் கொடுத்தா நிப்பாட்டணும், நாங்க ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ணுங்கிறது உங்களுக்கு கீழே கவர்மெண்ட் இல்லை, புரியுதா?
சரி.
மனு கூட போயிட்டு வந்து சொல்லுவோம்.